Welcome to R J S சமையல். வாங்க இன்றைக்கி என்ன சமைக்கலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை வச்சுங்க. இந்த மாதிரி குக்கர் ஒன்று வச்சுங்க. சூடாகட்டும். பாருங்க, சூடு ஏறிடுச்சு குக்கரு. நெய் வந்து ஊற்றிக்குங்க ஒரு ஸ்பூனு. எவ்வளோ எண்ணெய் தேவையோ அவ்வளோ எண்ணெய் ஊற்றிங்க. சூடாகட்டும். பாருங்கள், எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. ரெண்டு ஏலக்காய், ரெண்டு ஸ்டார் பூ, கல்பாசி, ஒரு பட்டை, லவங்கம். பாருங்க, பிரியாணி இலை ரெண்டு. பாருங்க, இதில் வந்து பெரிய வெங்காயம் நாலு எடுத்துருக்கேன், பச்சை மிளகாய் ஒரு நாலு. இது இதில் போட்டுக்கலாம். இது வணங்கி வரட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு வணங்கினா போதும். நான் தக்காளி ஒரு நாலு தக்காளி எடுத்துருக்கேன். இது இதில் போட்டுக்கோங்க. இது நல்லா வணங்கி வரட்டும். பாருங்க, தக்காளி வணங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நல்லா வணங்கட்டும். பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வணங்கிடுச்சு. நான் வந்து பிரியாணி மசாலா போடுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள். இதெல்லாம் வணக்கி கொடுங்க அப்படியே. பாருங்க, நான் ஒரு கப் தயிர் எடுத்துருக்கேன். இது நல்லா வணக்கி கொடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வணங்கணும். நான் வந்து புதினா தழை போடுறேன்.
இது நல்லா வணங்கட்டும். பாருங்கள், நான் ஒரு கிலோ கறி எடுத்துருக்கேன், சிக்கனை. இது நல்லா வணக்கி விடுங்க. பாருங்கள், உப்பு போடுறேன் நான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விடுங்க. இது க கலந்து விடுங்க நல்லா. பாருங்க, நான் சீரக சம்பா அரிசி போ போடுறேன். நான் ஏற்கனவே அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இது அப்படியே கலந்து விட்டுக்குங்க. நான் வந்து இந்த டம்ளரில் மூணு டம்ளர் அரிசி போட்டேங்க, சீரக சம்பா அரிசி. ஒரு டம்ளருக்கு வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் வந்து மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதில் வந்து நாலரை டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. பாருங்க, நாலரை டம்ளர் தண்ணி. இதை அப்படியே கலந்து விடுங்க. இதில் வந்து உப்பு உரைக்குதா காரம் உரைக்குதான்னு பார்த்து போட்டுக்கங்க. பாருங்க, லெமன் பாதி புழிஞ்சு விட்டுக்கிறேன். பாருங்க, இது க்ளோஸ் பண்ணிடலாம். இதில் வந்து ஒரு விசில் ஒரு விசில் விட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து ஸ்லோவில் வைங்க. விசில் போட்டுருவோம். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.